சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்க சிவபெருமானை பார்த்து என்ன செய்தால் சனி நாரதர்மான துன்பங்கள் விலகும் இதை தங்கள் வாயிலாக கேட்டதே விரும்புகிறேன் என்று கேட்டார் பரமேஸ்வரர் கூறினார் நாரதரே நான் சொல்லி போகும் விஷயத்தை கவனமாக கேளுங்கள் ஏனென்றால் பக்தியுடன் கேட்பவர்கள் கூட துன்பங்களில் இருந்து விடுதலை பெற முடியும் சனி பகவானை என்று எண்ணக்கூடாது சகல கிரகங்களுக்கும் அரசனை போன்றவர் சனீஸ்வரர் சூரிய பகவானுடைய மகன் கருத்த தேகம் உடையவன் அவனால் உண்டாகும் துன்பத்தை வென்ற ஒரு அரசனுடைய கதையை கூறுகிறேன் கேள் என்றார் ரகு குலத்தில் பிறந்த தசரதன் என்ற அரசன் மிகவும் பிரபலமானவன் மகா பராக்கிரமசாலியான ஏழு கண்டங்களுக்கு அதிபதி அவர் அந்த மன்னன் ஆண்டு வரும் காலத்தில் சனி பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிரவேசிக்கும் காலம் வந்தது சனி பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் மிக கொடிய பஞ்சம் தோன்றி பன்னிரண்டு ஆண்டுகள் வரையில் பூலோகத்தில் கொடிய துன்பத்தில் ஆழ்த்துவதாக அது அமையும் அதை நினைத்து தேவர்கள் அசுரர்கள் எல்லோருமே பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார்கள் அதை பற்றி புலர் குருவான வசிஷ்டர் முதலான பூலோகத்தில் துன்பம் தடுப்பதற்கு ஏதாவது வழி இருந்தால் கூறுங்கள் என்று கேட்டார் அதற்கு வசிஷ்டர் இது பிரஜைகள் துன்பப்பட வேண்டிய காலம் இதை தடுப்பது என்பது பிரம்மாவாலும் முடியாத காரியம் என்று கூறினார் ஆனால் தசரதன் இருக்கவில்லை எப்படியும் பூலோகத்திற்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பம் பாதுகாக்க வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டவனாக விதமான எடுத்துக்கொண்டு மண்டலத்தில் பிரவேசித்தான் சூரிய மண்டலத்திற்கு அப்பால் வெகு தூரத்தில் பிரகாசித்த ரோஹினி நட்சத்திரத்திற்கு பின்பாகத்தில் தன்னுடைய ரதத்தில் அமர்ந்தபடி பின் தொடர்ந்து செல்ல தொடங்கினார்

தேவர்கள் அசுரர்கள் அனைவரும் நடுங்கும்படி செய்பவனான சனி பகவான் தசரதனை பார்த்தான் சனி பகவான் புரிந்தபடி சொப்பனமாக இருக்கும் தேவர் அசுரர் மனிதர்களிலோ சிரித்த வித்யாதரர் கந்தர்வர்களிலோ யட்சர்கள் ராட்சசர்கள் நாகங்களிலோ யாருமே இனி எதிர்க்க துணிந்தவர்கள் கிடையாது என்னை பார்த்தை அவர்கள் சாம்பலாக போய்விடுவார்கள் ஏ ராஜேந்திரா நீ மகாதவங்களை செய்தவனும் அதிகமான புண்ணியமலம் பெற்றவனும் ஆகையாலேயே என் பார்வை பட்டும் கம்பீரமாக நிற்கிறாய் உனக்கு வேண்டிய வரத்தை கே நீ எதை கேட்டாலும் தருகிறேன் என்று சனி பகவான் கூறினார் தசரதன் சனி பகவானை பார்த்து ஏ சௌரி தாங்கள் எக்காலத்திலும் ரோஹிணி நட்சத்திரத்தை பின்னம் கூடாது சூரிய சந்திரன் உள்ளவரையும் இனி எக்காலத்திலும் அது நடக்கக்கூடாது முதலாவதாக அந்த வரத்தையே தனகளிடமிருந்து பெற விரும்புகிறேன் என்று கூறினார் அவ்வாறே அதனால் உனக்கு வேண்டியதை கேள் என்று கூறினார் தசரதன் சனி பகவானை பார்த்து ஆதவன் மைதனை ரோஹிணி நட்சத்திர மண்டலத்தை தாங்கள் பின்னம் செய்வதால் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு நீடிக்கக்கூடிய கொடிய பஞ்சம் ஏற்படும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படிப்பட்ட நீண்ட பஞ்ச காலமும் ஏற்படக்கூடாது அதையே நான் தங்களிடமிருந்து முக்கிய வரமாக பெற விரும்புகிறேன் என்று தசரதன் மீண்டும் கூறினார் சனி பகவான் தசரதனை பார்த்து அதைத்தான் முன்பே கொடுத்து விட்டேனே என்னிடமிருந்து இந்த வரம் பெற்றதால் உன்னுடைய கீர்த்தி உலகம் உள்ளவரையும் இழைத்திருக்கும் மூலையிலும் உன் பெருமை பேசப்படும் நான் மகிழ்ச்சி அடைந்தவனாக இருக்கிறேன் வேறு என்ன வர வேண்டும் கே என்றார் சனி பகவான் தசரதன் வாக்கு தேவதையாகிய சரஸ்வதி தேவியை யாருந்து பின் சனி பகவானை புரிந்து சோஸ்ரம் செய்ய தொடங்கினார் கரியவனே நிறம் படைத்தவனே நீலகணன் போல் சிவந்த காலாதி போன்ற உருவம் உடையவனை பெற வேண்டி வணங்குகிறேன் மாமிசம் இல்லாத உயர்ந்த தேகம் படைத்தவனே உன்னை வணங்குகின்றேன் அகன்ற விழிகளை உடையவனே உன்னை வணங்குகின்றேன் பயங்கரமான தோற்றம் உடையவனே உன்னை நான் வணங்குகின்றேன் புஷ்கள கோத்திரத்தில் பிறந்தவனை தடித்த ரோமம் உடையவனே உன்னை வணங்குகிறேன் அகன்ற தாடை உடையவனே ஜடாமுடி தரித்தவனே அகன்ற கண்களும் உன்னை சூரிய சூரியனுக்கு கூடியவனே மெதுவாக நடப்பவனே நீண்ட தவத்தால் வருந்திய தாகம் உடையவனே யோகத்தில் நிலைத்து நிற்பவனே உன்னை வணங்குகிறேன் ஞானத்தன் உடையவனே கஷ்யப்ப குமாரனாகிய சூரியனின் புத்திரனை உன்னை வணங்குகிறேன் சனி பகவானே நீ கருணை காட்டி உன்னுடைய அன்புக்கு பாத்திரமான மனிதன் ஆகிறான் யானை சேனை படைகளும் அந்தஸ்தும் பெறுகிறார் அதே போல் உன்னுடைய கோபத்துக்கு ஆளாகுபவன் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அக்கணமே எல்லாவற்றையும் இழந்து பரம தரித்திரனாகி விடுகிறார் ஏ சனி பகவானே தேவர் அசுரர் மனிதராயினும் சித்தர் வித்யாதரர் உறவராயினும் அவர்கள் எதிலுமே அன்னராயினும் அவர்கள் மேல் உன் பட்டுவிட்டால் அவர்கள் வேரோடு அழிந்து போகிறார்கள் ஆகையால் நீ அனுக்கிரக மூர்த்தியாக கருணை கண் கொண்டே நீ பார்க்க வேண்டும் உன்னை தொழுது சேவை செய்கின்ற பாக்கியத்தை அளிக்க வேண்டும் என்று தசரதன் பிரார்த்தனை செய்தார் மகாபகவானும் பயங்கரமானவனும் கிரகங்களுக்கு அர்த்தனுமான சனி பகவான் இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவனாக ஏ ராஜேந்திரா உன்னிடம் நான் மிகவும் பிரியமுள்ளவனாகிவிட்டேன் உன்னுடைய இந்த ஸ்தோத்திரம் எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி அளிக்கிறது உனக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கேள் தருகிறேன் என்றார் அதை கேட்ட தசரதன் யாருக்கும் தேவர் அசுரர் மனிதனானாலும் பறவைகள் விலங்குகள் கூழ்வு செல்லும் ஜந்துக்களாலும் எவருக்கும் தீங்கு செய்யலாகாது என்றார் அதை கேட்ட சனி பகவான் ஏ ராஜனே நீ கேட்டவரம் சரியானதுதான் ஆனால் ஒரு நிபந்தனை நீ யாரானாலும் ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு தடவையேனும் பாராயணம் செய்து வருபவர் எவரானாலும் அவர் அக்கடமை என்னால் உண்டாகும் பீடைகளில் இருந்து விடுபடுவார் உளுந்து எல் புதலான உரிய தட்சணையோடு தானம் செய்பவர்கள் கரீநீர பசுவை தானமாக கொடுப்பவர் என்னுடைய நாளான சனிக்கிழமைகளில் நீ இந்த இந்த சொல்லி பூஜை செய்த கொண்டிருப்பவர் ஜபித்தபடியே என்னை நமஸ்காரம் செய்பவர்களை நான் ஒரு நாளும் துன்புறுத்த கோசாரத்தின் படியாகவும் ஜென்ம லக்கணத்தின் படி வரும் அந்தர திசைகளில் கூட என்னால் துன்பம் நேராமேன் ஏ ரகமந்தனா உனக்கு நான் இந்த வரத்தை அழைக்கிறேன் என்று கூறினார் தசரதன் அதன் பிறகு சனி பகவானை மனைவி விடை பெற்று தன்னுடைய ரகத்தில் ஏறி நாடு திரும்பினார் இன்று முதல் கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்து பின் சிரத்தையோடு இந்த ஸ்தோத்திரத்தை படிப்பவர் சகல துன்பங்களிலிருந்து விடுபட்டு நரக வேதை அடையாமல் மோட்சலோகத்தை அடைவார்கள் இந்த ஸ்தோத்திரமும் நீண்ட ஆயுளும் நல்ல புத்தியும் அளிப்பதோடு சகல ரக தோஷத்திலிருந்தும் விடுதலை அளிக்கக்கூடியதும் ஆகும் இதை போன்ற புனிதமான ஸ்தோத்திரம் பூலோகத்தில் வேறு எதுவும் கிடையாது सनी भगवान पोची पोची पोची